சற்று முன் திமுகவிலிருந்து விலகினார் அமைச்சர் mano thangaraj. Stalin நடவடிக்கை. அதாவது தமிழக அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்தன. நீண்ட நாட்களாக திமுகவினர் எதிர்நோக்கி காத்திருந்த துணை முதலமைச்சர் udhayanithi Stalin எனும் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அந்த வகையில் மூன்று அமைச்சர்களுக்கு துறைகள் மாற்றம் செய்யப்பட்டன. மூன்று அமைச்சர்கள் நீக்கம் செய்யப்பட்டு இரண்டு புதியவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்தது. மேலும் இந்த அமைச்சரவை மாற்றத்தில் மிக முக்கிய மாற்றமாக பார்க்கப்படுவது mano thangaraj, செஞ்சி மஸ்தான் ஆகியோர் நீக்கம் செய்யப்பட்டதும், அமைச்சர் பொன்முடி வகித்து வந்த உயர்கல்வித்துறை மாற்றம் செய்யப்பட்டு அதற்கு பதிலாக வனத்துறை கொடுக்கப்பட்ட அறிவிப்புகளும் தான். இதில் mano thangaraj மட்டுமே தனது ஆதங்கத்தை மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளார் என்று அரசியல் வட்டாரத்தில் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக mano thangaraj பதிவிட்ட எக்ஸ் தள பதிவில் தான் பொறுப்பு வகித்திருந்த துறைகள் பற்றியும் அதில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மூலமாக உருவான முன்னேற்றங்கள் பற்றியும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இதுநாள் வரையில் இல்லாமல் தற்போது அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகான இந்த பதிவு அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு யூகங்களை கிளப்பி வருகிறது. அதிலும் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது தமிழ்நாட்டின் மென்பொருள் ஏற்றுமதி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் உயர்ந்தது என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தஞ்சு சதவீதமாக உயர்ந்தது என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது ஆவின் பால் கொள்முதல் நாளொன்றுக்கு இருபத்தி ஆறு லட்சம் லிட்டராக இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆவின் வரலாற்றில் முதல் முறையாக முப்பத்தெட்டு லட்சம் லிட்டராக உயர்ந்தது என்றும் பொறுப்பு வகித்த துறைகளின் முன்னேற்றம் பற்றி குறிப்பிட்டு பேசியிருந்தார் mano thangaraj. இப்படியாக தனக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் தான் திறமையாக செயல்பட்டு வந்ததாக நேரடியாகவே தனது ட்வீட் மூலம் பதிவிட்டு அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறிவிட்டார் Dmk எம்எல்ஏ mano thangaraj. அதே நேரம் அமைச்சரவையில் இருந்து மனோ தங்கராஜை நீக்கியதற்கு ஒரு சில காரணங்கள் கூறப்பட்டு வருகின்றன. அதாவது அவர் பொறுப்பு வகித்து வந்த பால்வளத்துறையில் சில முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், கன்னியாகுமரி கனிம வளங்கள் தொடர்பான டெண்டர்களில் தலையிட்டதாகவும், ஒரு இளம் ஐஏஎஸ் அதிகாரி வாயிலாக முதலமைச்சருக்கு ஆதாரங்களுடன் புகார்கள் பறந்ததாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் mano thangaraj அமைச்சரவையில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக அமைச்சரவை மாற்றத்தில் தனது துறைகள் மாற்றப்பட்டாலும் கூட பரவாயில்லை, முழுவதுமாக பதவிகள் பறிக்கப்பட்டதால் mano thangaraj மன வருத்தத்தில் இருந்துள்ளார். இதனால் திமுகவிலிருந்து விலகிவிடலாம் என்ற முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாக Stalin அவர்களை மறைமுகமாக சந்தித்து இது குறித்து ஆலோசனை நடத்தி பிறகு திமுகவிலிருந்து விலகி ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்கலாம் என்ற முடிவில் mano thangaraj இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் mano thangaraj திமுகவிலிருந்து விலகுவதாக வந்த செய்தி குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.